இது ஏன் நடந்ததுன்னா, இவன் பிசாசு கேரூப் பிசாசாக மாறி விடுகிறான். வலு சர்ப்பமாகவும் கள்ளத்தீர்க்கதரிசியாகவும் அந்தி கிறிஸ்துவாகவும் தன்னை அவன் பிரித்து கொள்கிறான். எப்படி பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவனா, பரிசுத்தாவியானவராகிய தேவன் செயல்படுகிறார்களோ அது போலவே தன்னையும் அவன் மாற்றிக்கொள்ளுகிறான். கள்ளத்தீர்க்கதரிசியாக, அந்தி கிறிஸ்துவாக, வலு சர்ப்பமாக அவன் தன்னை வைத்து கொண்டு அவன் இப்படிப்பட்ட தூதர்களை எல்லாம் மோசம் போக்கினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் மனுஷ சிருஷ்டிப்பையும் அவன் மோசம் போக்கி கொண்டிருக்கிறான். பொல்லாப்பானதை செய்வதற்கு மனுஷர்களை ஏவி கொண்டிருக்கிறான். அப்ப இப்படி மோசம் போக்கி கொண்டிருக்கின்ற அவனை தேவன் அவனுடைய சிருஷ்டிப்பின் நியமனத்தின்படி விட்டு வைத்திருக்கிறார். அதற்கு ஒரு காலம் வரும். அந்த காலத்திலே அவனை அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளுகிறார் என்று பார்க்கிறோம். ஸோ அது வரையிலும் அவனுடைய கிரியைகள் இருக்கும், அவன் மோசம் போக்குகிற தன்மை இருக்கும். அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் உலகத்தை ஜெயிக்க வேண்டும், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் உலகத்தை ஜெயிக்கணும், உங்க விசுவாசத்தை செயல்படுத்தணும். அப்பதான் நம்ம சுய புத்தியோடு தீமையை ஜெயிக்கக்கூடிய வல்லமை பெற்றுக்கொள்ளுகிறோம். இதற்கு தான் இவ்வளோ ட்ரைனிங், இவ்வளோ வார்னிங். நம்ம தேவனே மாற்ற முடியும், ஆனா நம்ம ரோபோட்ஸ் கிடையாது, நம்ம மெஷின்ஸ் கிடையாது. ஸோ நாம் உயிருள்ள ஜீவனுள்ள வாழ்க்கை வாழும்படிக்கு, நித்திய நித்திய காலமாக நம்மிடத்துல இருந்து ஜீவன் வெளிப்படும்படிக்கு அந்த சுய உரிமையையும் சுய புத்தியையும் கொடுத்து இந்த தீமையை ஜெயிக்கின்ற ஜெயத்தை நமக்கு பயிற்சியாக கொடுத்து கொண்டு வருகிறார். இதிலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும், முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற வேண்டும். ஆகையினால்தான் ஜெயம் கொள்ளுகிறவனோ அவனுக்கு இப்படிப்பட்டதான பல ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார், பல பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். நித்தியமாக வாழுவதற்குரிய சகல நன்மைகளையும் நமக்கு அருளி செய்திருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் பதினான்காவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். பதினோராவது வசனத்திலிருந்து, உன் ஆடம்பரமும் உன் வாத்தியங்களின் முழக்கமும் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று. அப்ப கேரூப் பரமண்டலத்திலே இருந்தவன், அவனுடைய நிலை என்னவாகுகிறது? உன் ஆடம்பரமும். அப்போ அவன் ரொம்ப ஆடம்பரமா இருந்தவன் பரமண்டலத்துல, அவன் வாத்தியங்களை எல்லாம் நன்றாக வாசிக்கக்கூடிய மியூசிஷியன்.
அப்போ அவனுடைய ஆடம்பரம், வாத்தியங்களின் முழக்கம், இவைகளெல்லாம் எங்க வந்துருச்சுன்னா பாதாளத்துக்கு வந்துருச்சு. புழுக்களே உன் படுக்கை, பூச்சிகளே உன் போர்வை. இது புழுக்கள் பூச்சிகள் என்பது லிட்ரலா நாம நினைக்கிறது போல மாம்சத்தை தின்னுகின்ற புழுக்களோ பூச்சிகளோ அல்ல. இது ஒரு கோட் வேர்ட்ஸ், குறியீட்டு வார்த்தைகள். ஏன்னா இவ இவங்களுக்கெல்லாம் மாம்சம் இல்லை, ரத்தமும் இல்லை. ஸோ நம்ம கண்ணில் பார்க்கிற இந்த புழுக்களோ பூச்சிகளோ அவங்களுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்த முடியாது, கடிக்க முடியாது. இந்த பூமியில நாம பார்க்கிறதான ரத்தத்தோடு சம்பந்தப்பட்ட பூச்சிகள் புழுக்களை எல்லாம் நாம இமேஜின் பண்ணக்கூடாது. இவைகள் ஒரு அருவருப்பையும் ஒரு அசுத்தத்தையும், அது மாத்திரமல்லாமல் ஒரு இரிட்டேட்டிங் சென்ஸை கொடுக்கக்கூடியதான ஒரு கிரீச்சர்ஸ் கிரீச்சர்ஸ் அது ஒரு சிருஷ்டிப்பு. ஸோ இவைகள் தீமையினால் உண்டானவைகள். இந்த தீமையினால் உண்டானவைகள் யாரோடு இருக்கிறது என்றால் இப்பொழுது கேருபோடு இருக்கிறது. அதுதான் உன் படுக்கை, அதுதான் உன்னுடைய போர்வை. அப்போ இந்த தன்மைகள் அவனை ஆளுகை செய்கிறது. தீமையினுடைய தன்மைகளுக்கு இவன் பலியாகுகிறான். ஏனெனில் இந்த சத்திய நாமத்திலிருந்து அவன் விலகினதினாலே. இது பரமண்டலங்களில் நடந்த அவனுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே அவன் இழந்து போன மகா பெரிய ஒரு இழப்பு. தீர்க்கதரிசி எழுதும் பொழுது சொல்றாரு, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. அப்போ இந்த பூமியில இந்த தரையில வந்து விழுந்துடும். எங்கிருந்து? வானத்திலிருந்து வரான். அங்கிருந்து தெய்வம் தள்ளி விடுறார் அவனை. அப்போ இவன் என்ன செய்யறான்? ஜாதிகளை எல்லாம் ஈனப்படுத்தினதுனால ஸோ அவனுடைய சுபாவங்கள் எல்லாம் மாறுகிறது. அவன் வந்து எதற்காக படைக்கப்பட்டானோ, எந்த மேன்மையில் இருந்தானோ எல்லா மேன்மைகளையும் விட்டுட்டு அவனுடைய வாசஸ்தலத்தை விட்டுடுறான், அவன் தன்மைகளை விட்டுடுறான், அவனுடைய மேன்மையை விட்டுடுறான். இங்க வந்து கீழே விழ வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைக்கு வந்து விடுகிறான். அவன் புறக்கணித்ததான தேவ நாமத்தை அவன் அதிகமாக உணர வேண்டும் என்பது தேவ சித்தமாயிருக்கு. பாருங்க, இந்த இடத்துல அவன் ஜாதிகளை எல்லாம் ஈனப்படுத்துகிறான். இவன் மாத்திரம் கெட்டு போகல. ஸோ மற்ற சிருஷ்டிப்புகளை எல்லாம் அவன் ஸ்பாயில் பண்றான். அப்போ நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானதற்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாய். ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்தில் தள்ளுண்டு போனாய்.
இவனுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப மேன்மையாக, மேட்டிமையாக, அகந்தையாக சொல்றான். இல்லை இல்லை, என்னை எப்படி நீங்க தள்ளுவீங்க, நான் கீழே போக மாட்டேன், நான் மேலே தான் ஏறுவேன். ஸோ எந்த இடத்துக்கு அவன் ஏறுவேன்னு சொல்றான், அவனுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன இந்த இடத்துல? தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலா. பாருங்க, இந்த இப்ப நம்ம கண் கண்ணால் பார்க்கிற நட்சத்திரங்கள் அல்ல, இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஸ்பேஸ்ல இருக்குது, இரண்டாம் வானத்துல காணப்படுகிறது. அட்மாஸ்பியர் தான் ஃபர்ஸ்ட் வானம், ஸ்கை. இந்த அட்மாஸ்பியர்ல காற்று மண்டலத்துல ஃப்ளைட்ஸ் பறக்குது, பேர்ட்ஸ் பறக்குது, எல்லாமே புவியீர்ப்பு விசை, கிராவிடேஷனல் புல்லுக்கு வித்தின் the area. அதுதான் முதல் வானம். அதற்கு மேலாக ஒரு வெற்றிடம் இருக்கிற ஸ்பேஸ் இருக்கு. அந்த ஸ்பேஸ்ல தான் கிரகங்கள் இருக்குது, நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த நட்ச இந்த நட்சத்திரங்களை வந்து அவன் சொல்லலை. இந்த இடத்துல இவன் சொல்றது தேவனுடைய நட்சத்திரங்கள். அப்போ தேவனுடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது இது பரமண்டலங்களில் காணப்படுகிறது. ஸோ பரமண்டலங்களில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்குது, தேவனுடைய ஆலயம் இருக்கிறது, தேவனுடைய சர்வசங்க கூடாரம் இருக்கிறது. அப்போ அந்த சர்வசங்க கூடாரம், தேவனுடைய ஆலயம், பிதாவினுடைய வீடு, பிதாவினுடைய வாசஸ்தலம், இவைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு நதி ஓடுகிறது, அவருடைய தேவனுடைய நகரத்தை சுற்றிலும் ஓடி சந்தோஷிப்பிக்கிறது. அப்போ அந்த இடத்துல ஜாதிகள் மகிழ்ச்சியா இருக்கிறார்கள். ஸோ பரலோகத்துல குடும்பங்கள் இருக்கிறார்கள். பரலோகத்துல நட்சத்திரங்கள் அவர்களெல்லாம் வாழ்வதற்கு வேண்டிய சகல நன்மைகளினாலே திருப்தியாகத்தக்கதாக அங்கேயும் நட்சத்திரங்கள், மேகங்கள் இருக்கு. தேவனுடைய நட்சத்திரங்கள், தேவனுடைய மேகங்கள் எல்லாம் அங்க இருக்கு. அப்போ இந்த இடத்துல இவன் என்ன சொல்றான், நானு தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை, அப்போ இதுக்கும் மேல நான் போக போறேன், என் சிங்காசனத்தை போட உயர்த்த போறேன். ஸோ இவனுக்குன்னு ஒரு சிங்காசனத்தை செட் பண்றான், இவனுக்குன்னு ஒரு ஆளுகையை செட் பண்றான். அப்ப தேவன் என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாரோ அது போல இவன் எல்லாம் டூப்ளிகேட், இவன் தனக்கு வேண்டியதெல்லாம் செய்யறான். ஆகையினாலே தான் அவன் தள்ளப்படுகிறான். அப்போ இவனுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, நான் அதுக்கு மேல சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறங்களில் தான் தேவனுடைய ஆலயம் வந்து நார்தன் சைடு இருக்கு. அந்த வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூடம், அந்த கூட்டத்துல அதனுடைய பர்வதத்துக்கு மேல நான் என்ன பண்ணுவேன், வீற்றிருப்பேன். ஏன்னா அங்கதான் ஆராதனை கூடத்துல எல்லாரும் வந்து வணங்குகிறார்கள் தேவன். அப்ப இவன் போய் அந்த இடத்துல உட்கார்ந்து எல்லாரையும் எல்லா சிருஷ்டிப்புகளையும் தன்னை வந்து வணங்க வைக்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணி சொல்றான். இவைகளினாலே தான் தேவனுக்கும் அவனுக்கும் யுத்தம் வந்து அந்த தீமையை தேவன் தள்ளுகிறார். அப்போ இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன்.
தெய்வீக தன்மை அவருடைய சிருஷ்டிப்புகளிலே, சிருஷ்டிகளின் மத்தியிலே சிருஷ்டிகளுக்கு தெய்வீக தன்மை வர வேண்டும் என்பது தேவ தீர்மானம். தேவன் அதில் வந்து அதில் பின்வாங்கிறது. எல்லாரும் எல்லா சிருஷ்டிகளுக்கும் அதன் அதன் சிருஷ்டிகளுக்குடைய காரியங்களுக்கு ஏற்றாற் போல அந்த தன்மைகள், அந்த குணாதிசயங்கள் இருக்க வேண்டும், வெளிப்பட வேண்டும் என்பது அவருடைய டிசைன். ஆனால் தேவனாக ஒருவரும் மாற முடியாது. அது முடியாத காரியம், அது இயலாத காரியம், அது தேவையில்லாத காரியமும் கூட. ஏனென்றால் தேவன் ஒருவரை தவிர வேறு ஒரு சக்தியோ அதைவிட மேலான ஒரு ஆணையோ இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்திலே தேவையில்லாத ஒரு எண்ணங்களும் உணர்வுகளும் அதுக்கு முயற்சிகளும் அப்போ கெடுக்கக்கூடிய அந்த தீமையின் சக்தி அங்கே அதிகமாக வேலை செய்யும் பொழுது தேவன் அதை தள்ளுகிறார். அதுதான் அந்த இடத்துல நடந்தது. அப்போ அவனுடைய மேன்மைகளை அவன் இழந்து போகிறான், அவனுடைய சிருஷ்டிப்பின் தன்மைகளை அவன் இழந்து போகிறான். லூக்கா பத்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பாருங்கள், அவர்களை அவர் நோக்கி, சாத்தான் மின்னலை போல, இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்துல பேசும்போது சொல்றார், சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறான். அவன் எப்படி விழுந்தான்றத சொல்றார். கீழே தள்ளப்பட்டான். அவன் விழுந்தப்ப அவ்வளவு வேகமாகவும் அவ்வளவு அவன் தன்னுடைய இழப்புல அவனுடைய பிரைட்னஸ் மறைந்து போகுது. அவ்வளவுதான், இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் முடிந்தது. இமைப்பொழுதுல அது நடந்துருச்சு, விழுந்துட்டான். அப்போ பிசாசனுடைய அந்த பாவமான உணர்வு, அவனுடைய மோகம், அவனுடைய அந்த காமத்தின் தன்மை, அவன் இச்சை அதிகமாக இச்சை உடையவனாக காணப்பட்டு அவன் அந்த தேவனுடைய நாமத்திலிருந்து விலகி போகிறான். அந்த நாமத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அந்த நாமத்துக்கு அவன் கீழ்ப்படிய முடியவில்லை. ஸோ அதுதான் அவனுடைய வாழ்க்கையில நடக்குது. மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்றுல சொல்றாரு, பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். இதுதான் இவருடைய இவர்களுடைய முடிவை எங்க டிட்டர்மின் பண்ணி வச்சிருக்காரு, தேவன் டிசைட் பண்ணி வச்சிருக்காரு. அதை இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மத்தேயுல சொல்றாரு.
ஏன்னா பழைய உடன்படிக்கையில் நமக்கு அது தெரியல, எங்க போவாங்க, ஒரு வேளை அவங்களும் காவலில் வைக்கப்பட்டு ஒரு வேளை அவங்களுக்கு நியாய தீர்ப்பு வரும்பொழுது அவர் இப்போ காவலில் உள்ள ஆவிகளுக்கு சொன்னது போல ஏதாவது நடக்குமான்னு ஒரு ஆதங்கம் வருது. ஆனால் மத்தேயுல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் சீஷர்களிடத்துல, பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் ஆயத்தமா ஒன்று வைக்கப்பட்டிருக்குது, ஏற்கனவே ஆயத்தப்படுத்தப்பட்டு இருக்கு, ரெடியா இருக்கு. என்னது? நித்திய அக்கினி. இந்த நித்திய அக்கினியில இவங்களை போடுவார். ஏன்னா இவங்களுக்கு ஒரு மன்னிப்போ இல்லை இவங்களுக்கு ஒரு மீட்போ இவங்களுக்கு ஒரு ரிடம்ஷன் இல்லாத அளவுக்கு இவர்கள் பாவம் செய்து துரோகம் பண்ணுகிறார்கள். இவங்க மாத்திரம் தப்பு செய்யல, மற்ற எல்லா சிருஷ்டிகளையும் போய் கெடுக்கிறாங்க, மற்ற எல்லாவற்றிலும் தீமையை செய்கிறார்கள். ஸோ இவங்க வந்து இவங்க அந்த லஸ்ட்ஃபுல் நேச்சருக்கு அடிமையாகுகிறார்கள். அப்போ தேவன் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு மனம் திரும்புவதற்குரிய ஒரு மனப்பக்குவம் இல்லாமல் போய்விடுகிறது. ஒரு கடினத்தன்மையும் மேட்டிமையும் அவங்களுக்கு ஒரு அந்தஸ்தை அவர்களே கிரியேட் பண்ணி அந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல அவங்களை தங்களை தீமையை வைத்துக் கொள்கிறார்கள். ஸோ அந்த இடத்திலே தேவன் அவர்களோடு காம்ப்ரமைஸ் ஆகவே முடியாது. பரிசுத்த தேவன் அதை தான் இந்த இடத்துல சொல்ற, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கும் காக்கப்பட்டவர்களுக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த இந்த ஜெயத்தை எடுப்பதற்கு நமக்கு அவர் ரொம்ப கண்டிப்பாகவும் சொல்றார்.